வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டம் தன்னோ தந்தி புருஷாய. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனிப்பச்ச ராகாவ கேதா நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவிசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவிசிய ஓம் நங்கு வங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, மேச லக்னத்திற்கு சனீஸ்வர பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு தான் நாம் பார்க்க போறோம். ஓகேங்களா? சனீஸ்வர இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிள் அமைக்கிங்க, பார்த்து முடிச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. சனீஸ்வர பகவான் வந்து தொழில்காரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன். ஓகேங்களா? நீதி நேர்மை தவறாத ஒரு கிரகம் யாருன்னா சனீஸ்வர பகவான் தான். இவரு பார்த்தா அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தோம்னா தர்மசாஸ்தா, கால பைரவர். இவர் ரெண்டு பேரும் அந்த அதிதேவதையில வருவாங்க. நீங்க ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் வச்சுக்கலாம், கணபதி வழிபாட்டையும் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டாலும் இவருடைய கெடுபலங்கள் குறைந்து நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம்னா ஜாதகத்துல நல்ல ஸ்தானத்தில் நின்றுட்டாருன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்ல அற்புதமான பலாபலங்கள் ஏற்பட்டு இவர் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற அமைப்புல நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரகம். அதே கெட்ட ஸ்தானத்துக்கு அமைஞ்சு அந்த லக்னத்துக்கு வந்து பாதகாதிபதியாக இருந்து ரொம்ப கெடுபலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல அமர்ந்துட்டாருன்ட்டா, ஓகேங்களா, மிகப்பெரிய கஷ்டங்களையும் கொடுக்க வல்லவர். ஓகேங்களா? ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் மெயினாக ஏழரை சனியை காட்டிலும் அஷ்டம சனி காலத்துல ரொம்ப கஷ்டங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஓகேங்களா? அதே ஏழரை சனி அஷ்டம சனி காலத்துல இவர் வந்து ஜாதகத்துல சுய ஜாதகத்துல ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று கேந்திர திரிகோணங்கள் அமைந்து உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்தார்னா கஷ்டப்படுத்துவது இல்லை என்பதே உண்மை. ஓகேங்களா? ஒரு அற்புதமான கிரகம், நல்ல கிரகம் யாருன்னா சனீஸ்வர பகவான் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நீதி நேர்மையோட நம்ம கரெக்டா இருந்துட்டோம்னா, தப்பு பண்ணாம நம்ம இருந்துட்டா சனீஸ்வர பகவான் நம்மளை எதுவும் பண்ண மாட்டார், நல்லதே பண்ணுவார். ஓகேங்களா? அது அதி அற்புதமான ஒரு கிரகம் யார் அப்படின்னா நவகோள்களிலேயே சனீஸ்வர பகவான் தான். ஓகேங்களா? பூரண சுபகிரகம் குருனாலும் கூட இவர் வந்து நீதி நேர்மையோட இருந்தா மட்டும்தான் நல்லது பண்ணுவார். ஜாதகத்தில் நல்ல கண்டிஷன் இருந்தா மட்டும்தான் நல்லது பண்ணுவார். அப்போ வந்து யாருக்கு பிடிக்கும்? யாருக்குமே பிடிக்காது இல்லையா? ஆனா இவர் அற்புதமான ஒரு கிரகம், நல்ல கிரகம், சூப்பரான கிரகம். ஓகேங்களா? இவருடைய பலன்கள் எல்லாம் மிகுதியாக இருக்கு. நல்ல ஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் நின்று அது 19 வருஷம் நடந்ததுன்னா ஒரு மனிதனை வந்து புகழின் உச்சிக்கே கொண்டு போய் உட்கார வச்சிடும். ஓகேங்களா? புகழின் உச்சிக்கே கொண்டு போய் உட்கார வைக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான கிரகம் தான் சனீஸ்வர பகவான். ஓகேங்களா? இப்போ வந்து மேச லக்னத்துக்கு பார்த்தோம்னா 10 11 கூடிய கிரகம், 10 11 கூடிய மேச லக்னத்துக்கு பாதகாதிபதி இவர், 10 கூடியவர். ஓகேங்களா? அவர் வந்து லக்னத்துல அமரும் போது பலன்கள் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, மீடியமா தான் இருக்கு. அங்க நீச்சமாகிறார், நீச்ச பங்கம்ங்கிற அமைப்புல உட்கார்ந்துட்டாருன்னா நல்லா இருக்கும். ஓகேங்களா? இதே 10 11 கூடியவன் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல இருந்தாருன்னா அதே அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். மேச லக்னத்திற்கு பார்த்தோம்னா 10 11 குடையவன் தொழில் ஸ்தானாதிபதி அந்த இடத்துல அமரும் போது, சுக்கிரனோட வீட்டில் அமையும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும் மேச லக்னத்துக்கு. அடுத்து மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் அமரும் போதும் அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? சனீஸ்வர பகவான் வந்து மூன்றாம் இடத்துல நின்னார்னா, தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் நின்னார்னா அருமையான பலாபலன்கள் இருக்கும். பொதுவாக சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தோம்னா 3 6 11 இருந்தால் சூப்பராக இருக்கும். பலன்கள் வந்து அதி அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். மேஷ லக்னம் மற்ற லக்னங்களுக்கெல்லாம் சனீஸ்வரனு கூட பகை லக்னங்களுக்கு, ஓகேங்களா? பகை லக்னங்களுன்னு மெயின் மென்ஷன் பண்ற அதை பார்த்துங்க. அந்த லக்னங்களுக்கெல்லாம் இவர் 3 6 11 இருந்தாருன்னா அதி அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அல்லது கெட்டு போய் மறைஞ்சு நின்னாலும் ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா நாலாம் இடம் கேந்திரஸ்தானம். ஓகேங்களா? தாய் ஸ்தானம். அந்த இடத்துல வந்து 10 11 கூட நிற்கும் போது ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். சந்திரனோட வீடு பகை வீடு, அந்த இடத்துல இவர் சனீஸ்வர பகவான் நிற்கும் போது ஒரு ஆவரேஜான பலாபலன்கள், மிடிலான பலாபலன்கள் தான் நடக்கும். அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நற்பலன்கள் கேந்திராதிபதி கேந்திரஸ்தானத்தில் நின்னால் யோகம்ங்கிற அமைப்புல ஒரு நற்பலன்கள், அதாவது ஆவரேஜ் ஓகேங்களா? ரொம்ப ஹையும் இல்லை, ரொம்ப லோவும் இல்லை, ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும் அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தோம்னா மேச லக்னத்திற்கு அஞ்சாம் இடம் பூர்வ ஸ்தானத்தில் அவர் நிற்கும் போது ஞானிகள், முனிவர்கள், சித்தர்களோட அறிவெல்லாம் கிடைக்கும், அவங்களோட தரிசனமெல்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? சனீஸ்வர பகவான் அஞ்சாம் இடத்துல நிற்கிறது ஓரளவுக்கு நற்பலன்களே. அடுத்தது ஆறாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் அவர் போது நிற்கும் போது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். புதனோட வீட்டில் மேச லக்னத்திற்கு போய் நிற்கும் போது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்தது ஏழாம் இடத்துல சனி உச்சமாய் நிற்கும் போது அது அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? 10 11 குறைவன் தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் அந்த இடத்துல போய் அமரும் போது திரளான சொத்துக்களை கொடுக்கும், நற்பலன்களை அதிகமாக கொடுக்கும். ஓகேங்களா? கல்யாணம் கொஞ்சம் லேட்டாக நடக்குங்கிற மாதிரி அமைப்பு இருந்தாலும் கூட, திருமண காரியங்கள் லேட்டாக நடக்கும்னாலும் கூட தொழில லாபங்கள் எல்லாம் முன்னேற்ற பாதைக்குள்ள கொண்டு போயிடுவார். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது வந்து அஷ்டமஸ்தானத்துல 10 11 கூட நிற்கும் போது ஓரளவு கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படும். செவ்வாயோட வீடு அஷ்டமஸ்தானம் ஓரளவுக்கு கெடுபலன்கள் தான் நடக்கும், அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்காது. சனீஸ்வர பகவானோட வழிபாட்டை வச்சுக்கணும். கால பைரவர் வழிபாடு, அடுத்தது பார்த்தோம்னா ஐயப்பன் வழிபாடு. ஐயப்ப பக்தர்களை பொதுவாகவே சனி கஷ்டப்படுத்துவது இல்லை, சனீஸ்வர பகவான் கஷ்டப்படுத்துவது இல்லை. அதனால ஐயப்பனோட வழிபாடுகள், தர்மசாஸ்தாவனோட வழிபாடுகளை வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். இங்க என்ன திருநள்ளாறு சனீஸ்வர பகவானோட வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கணும். கந்தனை நினைத்தால் மந்தன் அருள் நிச்சயம் கிடைக்குங்கிற மாதிரி முருகப்பெருமானை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணோம்னா அதே அற்புதமான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துல 10 11 கூட பாகிஸ்தானத்துல அமரும் போது ஒரு மீடியமான பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் 10 கூட 10ஆம் இடத்துலயே ஆட்சி பலம் பெறும்போது, மகரத்திலேயே ஆட்சி பலம் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். சொந்த தொழில் அமைக்கிறது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஓகேங்களா? வண்டி வாகனங்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். இரும்பு சார்ந்த துறையில தொழில் அமைச்சு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்தது பார்த்தோம்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அங்கேயும் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். சனிக்கு ஏற்ற இடம் 11ஆம் இடம் தானே மேச லக்னத்துக்கு. அங்கே நிற்கும் போது அது அதி அற்புதமான பலாபலன்கள் நடக்கும்.
கேந்திர திரிகோணங்கள்ல ஆட்சி பலம் பெற்ற சசமகா யோகம்ங்கிற அமைப்புல கேந்திரத்துல ஆட்சி பலம் பெற்றாருன்னா சசமகா யோகமே நடக்கும் மேச லக்னத்துக்கு. அதனால 10ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல சனி நிற்பது ஒரு அற்புதமான அமைப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் நிற்கும் போது எல்லா விதத்திலும் தொழில் மூலமா விரயங்கள், லாபம் வர்ற லாபமெல்லாம் விரய செலவுகள் ஏற்பட்டு ஒரு மீடியமான பலன்கள் தான் நடக்கும். ஓகேங்களா? இப்ப பார்த்தோம்னா மேச லக்னத்திற்கு சனீஸ்வர பகவான் 12 ஸ்தானங்களில் நின்ற பொதுவான பலாபலன்கள் நான் பார்த்தோம். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைக்குங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரசனம் பார்க்கணும் அப்படின்ட்டீங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும்னா கூட என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.